திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில தினமும் வந்து ஒரு சைவ சித்தாந்த சாஸ்திர விளக்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம வந்து கொடிக்கவி அப்படிங்கிற சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை பத்தி படிச்சு. ஓகே. இது வந்து இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப குறைந்த பாக்கள் நிறைந்தது. மொத்தம் 5 பாடல்கள் தான். இதுல வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம 2 பாடல்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து 3வது பாடல் பார்க்க இருக்கிறோம். இது வந்து என்னன்னா சிதம்பரம் தில்லை கோயில்ல கொடி ஏற்ற பொழுது பாடப்பெற்ற பாடல். அந்த உமாபதி சிவாச்சாரியார் தான் வந்து ஏற்றணும் அப்படின்னு இறைவன் திருவுள்ளம் கொண்டதுனால அவர் வந்து பாடி அந்த கொடியை ஏற்ற, அந்த கொடி தானாகவே ஏறியது. அவ்வளவு சிறப்புமிக்க பாட்டு. இந்த பாட்டை இப்ப பார்க்கலாம். 3வது பாட்டு. வாக்காலும் மிக்க மனத்தாலும் எக்காலும் தாக்கா உணர்வு அரிய தன்மையனை நோக்கி பிரித்து அறிவு தம்மில் பிரியாமை தானே குறிக்கும் அருள் நல்க கொடி அப்படின்னு இந்த பாட்டு இருக்கு. அதாவது இறைவனை பற்றி சொல்றாங்க. நம்ம வாயால அவனை விவரித்து சொல்ல முடியாது. அவன் எப்படிப்பட்டவன், அவன் பராக்கிரமம் எப்படியானது, அவனுடைய தன்மை இத்தகையது, அவன் இந்த மாதிரியானவன் அப்படிங்கிறத வந்து வாக்கால எடுத்து உரைக்க முடியாது. இருந்தாலும் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அது நம்மளுடைய விருப்பமாலையும் ஆசை, அவன் மேல இருக்கிற அன்பாலையும். ஆனா நம்ம சொல்றது மட்டும்தான் அவனான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அத நம்ம வந்து ஒரு ஒரு அதாவது என்ன சொல்றது, இப்ப கோடான கோடி விஷயத்துல நம்ம ஒரு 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 புள்ளி அளவுக்கு நம்ம அவனை பற்றி சொல்றோம், அவ்வளவுதான். அது வந்து நமக்கு அது வந்து நிறைவை கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது. அதனால அவனை பற்றி நம்ம வாயால புகழ்ந்து பாடுறோம். நம்ம வந்து ரொம்ப சின்னவங்களா இருக்கிறதுனால நம்மளால அந்த ஒரு வார்த்தையை அவனை பற்றி சொல்லும் பொழுது நமக்கு அது நிறைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதனாலதான் அவனை வாழ்த்துறோம், போற்றுறோம். நம்ம அவனை வாழ்த்துற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்ல உண்மையா. அப்புறம் ஏன் வாழ்க போற்றி அப்படின்லாம் நம்ம சொல்றோம்னா அதால நாம் நிறைவு பெறுகிறோம், அதனால அதை செய்யறோம். இருந்தாலும் அது மட்டுமே அவன் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதனால வாக்காலும் மிக்க மனத்தாலும், அதாவது நம்மளுடைய சிந்தனையால இப்ப நம்ம ஒரு ஒரு விஷயத்தை அடையணும்னா ஒரு பிளானிங் அப்படின்னு ஒண்ணு பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணி இப்படி பண்ணுனா நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு ஒரு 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 விஷயத்தை அடையறதுக்கு நம்ம ஒரு பிளானிங், எக்ஸிகியூஷன் இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம். அதுபடி நம்ம அறிவை செலுத்துவோம். அப்படி நம்ம மனத்தால இவனை அடையறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு திட்டமிடுதலோ சிந்தனைகளையோ நம்ம இல்ல அவனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக, இல்ல அவன் இப்படிப்பட்டவனா இருப்பானோ அப்படிங்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணாலும் அதுதான் அந்த ஒரு விஷயத்தால அவனை வந்து முழுசா புரிஞ்சிட்ட முடியாது. அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு ஒரு யானை இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு சின்ன எறும்பு தும்பிக்கைய பார்த்துட்டு இதுதான் யானை அப்படின்னு முடிவு பண்ணிட முடியாது. அது அதோட முழு வடிவம் கிடையாது. தும்பிக்கைங்கிறது அது ஒரு பகுதி. அது மாதிரிதான் மனதால நாம இறைவனை பற்றி நாம் எண்ணி அவன் இப்படித்தான் இருப்பான், அவன் இந்த மாதிரியானவன் தான், இப்படித்தான் அவன் செய்வான் அப்படின்னு நம்மளால வந்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. வாக்காலும் மிக்க மனத்தாலும் எக்காலும் தாக்கா உணர்வு அரிய தன்மையன். அதாவது சிவபெருமான் வந்து எந்த ஒரு விஷயத்தாலையும் வந்து இதுதான் அப்படின்னு நம்மளால வருதிட்டு சொல்ல முடியாத உணர்வால அறிந்து கொள்வதற்கு அரிய பொருளாக இருக்கக்கூடியவன். நம்ம உணர்வு நமக்கு இருக்கு, நமக்கு நிறைய உணர்வுகள் இருக்கு, கோபம், ஆசை, மகிழ்ச்சி, இதுக்கெல்லாம் அப்பாற்பற்றி நிற்பவனாக அவன் இருக்கிறான். அவனை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நோக்கி பிரித்து அறிவு தம்மில் பிரியாமை தானே குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவனை நாம விரும்பி அவனை பற்றி நான் அவனை அடைய வேண்டும், அவனை அவனுடைய அந்த அன்பை இப்ப புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணான்னா அது நம்ம எதுல இருந்து பிரித்து அப்படின்னு சொல்றாங்க. அவனை நோக்கணும்னா முதல்ல பிரிக்கணும். எதுல இருந்து நம்ம பிரிக்கணும்னா பாச ஞானத்தில இருந்தும் பசு ஞானத்திலிருந்தும் வேறாக பிரிக்கணும். நமக்கு தெரிஞ்சது ரெண்டு தான், இந்த உலகம், இந்த குடும்பம், இந்த வாழ்க்கை, இதுதான். இது இது இந்த எல்லா விஷயத்திலிருந்தும் அவனை வந்து அப்பாற்பட்டு சிந்திக்கணும். அதனாலதான் 63 திருவிளையாட 63 கதைகளை வந்து பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் வடிச்சு கொடுக்கிறார். அவங்க எல்லாருமே அந்த வந்து இந்த உலகியல் வாழ்க்கையை கடந்த நிலையில இறைவனை சிந்திச்சதுனாலதான் பெரிய புராணத்துல அவங்கள பற்றி சிறப்பாக சேக்கிழார் பெருமான் வந்து வடித்து காட்டுகிறார். ஏன்னா அவங்க வந்து நம்ம அந்த மாதிரி சிந்திக்கலைன்னா நம்ம அந்த அளவுக்கு உயரல அப்படின்னு அர்த்தம். அப்ப அவங்க வந்து அப்பாற்பட்டு சிந்திக்கக்கூடிய நிலையில இருந்திருக்கிறாங்க. பசுஞானத்தாலையும் பாசஞானத்தினாலையும் வேறாக பிரிச்சு நுட்பமான ஆராய்ந்து பார்த்து பதிஞானம் கைவர பெற்ற ஞானிகளோட கூடி இருந்தா மட்டும்தான் அவனை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா எங்க வந்து சொல்றாங்கன்னா, அவனை தெரிஞ்சுக்கணும்னா அவன் மேல அன்பு கொண்ட அடியவர்களோட கூடி இருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணுதான் மார்க்கமாக இருக்கு. அதனாலதான் அடியார் கூட்ட சிறப்பை வந்து சிறப்பாக எல்லாருமே சொல்றாங்க.
இந்த அடியார் கூட்டத்தோட சேர்ந்து இருக்கும் பொழுது அவனை புரிந்து கொள்ள முடியும். தனிமையில நம்ம வந்து எதுவுமே வந்து கிடைச்சிடும் அப்படின்னு இங்க நம்ம சைவத்துல சொல்லல. அதாவது புத்தத்துலதான் சொல்ற மாதிரி வந்து நாம தியானிச்சு அவனை புரிந்து கொள்ளலாம், தியானித்து மேம்பட்ட நிலையை பெற்றிடலாம் அப்படின்றதெல்லாம் சொல்ற மாதிரி இங்க சொல்லல. கூட்டத்தோடு அவன் ஒத்த சிந்தனையோடு இறைவன் மீது அன்பு கொண்ட ஒரு கூட்டத்தோடு இணைந்து இருக்கும் பொழுது அது நாம இறைவனை புரிந்து கொள்ளலாம். அதனாலதான் மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல சொல்றாரு, நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவேன் மிக பெரிதும் விரைகின்றேன் அப்படி. நான் உன் மேல அடியார் மாதிரி நானும் வேஷம் போட்டு அந்த கூட்டத்துல போய் சேர்ந்துக்கிட்டு நானும் வீடு பேறு பெற்றுடலும் அப்படிங்கிறதுக்காக மிக பெரிதும் விரைகின்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதாவது நம்ம அந்த அடியார் கூட்ட சிறப்பை பத்தி இது ரொம்ப நமக்கு புரிய வைக்கும் இந்த வரிகள். அது மாதிரி இங்க வந்து அறிவு தமிழ் பிரியாமை தானே குறிக்கும். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தையா இருக்கு. அறிவு, அதாவது சிவபெருமானுடைய அறிவு இச்சை செயல்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மாவோட அறிவு இச்சை செயல்களை செயல்படுத்துவதாகவே இருக்கு. அது நம்ம வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சூழல்களை நாம உற்று நோக்கியே நாம அவனை வந்து அவனை புரிந்து கொள்ளலாம், முயற்சி பண்ணலாம். நமக்கு வந்து அதை நினைச்சே மகிழலாம். அறிவு தமிழ் பிரியாமை தாமே குறிக்கும். நம்ம விட்டு அவன் பிரிஞ்சதே கிடையாது. அவன் நம்ம அறிவுல நின்னுதான் தொழிற்படுத்துறான். அதனால அப்படி அவன் வந்து நம்மளை விட்டு பிரியாம இருக்கக்கூடிய அப்படின்னா நம்மள்த நம்மளே உணர முடியாட்டி கூட நம்ம கூட்டத்துல இருக்கிறவங்களுடைய அந்த செயல்பாடுகள் செயல்கள் அவங்கள அதை வச்சு அவங்களுக்கு அது வெளிப்படுத்துறத பார்த்து நம்ம அதை வந்து நமக்குள்ளேயும் அதை புரிந்து கொள்ளலாம். அதனாலதான் எப்பவுமே வந்து அந்த ஒரு ஒரு அந்த அடியார் கூட்டத்தோட இருக்க சொல்றாங்க. அவன் எப்பவுமே அவன் வந்து அவன் செயல்பாடாதான் இருக்கு. அவனுடைய அந்த அறிவோட அவன் நம்மளை செயல்படுத்துவதிலதான் அவன் வந்து முழுமையாக அவனுடைய அறிவு இச்சை எல்லாமே அவனோடது இருக்கு. ஏன்னா நம்ம வந்து இயங்காமல் பல காலம் கேவல நிலையில இருந்த காரணத்தினால நம்மளை இயங்க வைத்து நாம் சில விஷயங்களை பார்க்க வைத்து புரிய வைத்து அதுல இருக்கக்கூடிய உண்மை பொய்மைய புரிந்து விலகி உண்மையை நோக்கி நாம் வருவது, அதற்காக அவன் நம்மளை செயல்படுத்தி கொண்டே இருக்கிறான். அதுக்குதான் நம்ம வந்து இந்த ஒரு நிலையில இருக்கணும் அப்படின்னு. சோ இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, இப்படி இந்த உண்மையை உலகில் உள்ளவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும்படி இறைவனது திருவருள் சுரக்கும் பொருட்டு, இந்த மாதிரி நாம புரிந்து கொள்ளணும்னா கூட இறைவனுடைய திருவருள் தான் நமக்கு அதுக்கு உதவி செய்ய முடியும். அப்படியான திருவருள் நம் ஆன்மாக்குள்ள சுரக்கணும் அப்படிங்கிறத வேண்டுதலாக வைத்து இந்த கொடி கட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை முடிக்கிறாரு உமாபதி சிவாச்சாரியார். இதுல வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, திருவருள் ஒன்றுதான் நம்ம இறைவனுடைய திருவடியில சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. இந்த இறைவனுடைய திருவடியில நாம இணைந்து கொள்வதற்கு திருவருள் காட்டினால் மட்டுமே நான் அந்த ஆன்மாவால காண முடியும். அது அவனை புரிந்து கொள்ளணும்னு நாம் ஆசைப்பட்டா கூட அதுக்கு திருவருள் தான் உதவி செய்யணும். நம்மள இத மாதிரி அடியார் கூட்டத்தோட இணைத்து வச்சு இதுல சில அனுபவங்களை நாம பெற வச்சு அது திருவருளாக இறைவனாக நம்மளால உணர வச்சு அதன் வழியாக அவர் தன்னை தானே காட்டி நம்மையும் யார் என்று காட்டுகிறார். இவ்வளவு சிறப்பானது. இதெல்லாம் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த கொடி கட்டப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாட்டை வேணா இன்னொரு தடவை சொல்றேன். வாக்காலும் மிக்க மனத்தாலும் எக்காலும் தாக்கா உணர்வு அரிய தன்மையனை நோக்கி பிரித்து அறிவு தம்மில் பிரியாமை தானே குறிக்கும் அருள் நல்க கொடி. திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.